இவ்வளவு பேர் பாஜக ஓட்டு கேட்க வந்திருக்காங்கிறத ஒரு நல்ல வித்தியாசமான இதாக தெரி பாக்குறாங்க மக்கள் இன்னைக்கு.
இது இந்த காலப்பண்டிகை கொண்டாடலுக்கு ஒரு பூஸ்டப் கொடுக்குது.
இது கண்டிப்பா கொடுக்குங்க. இது பார்க்கும்போது, இது நம்ம இதெல்லாம் வெளியே பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒவ்வொருத்தையும் உணர்வுபூர்வமா தூண்டக்கூடிய விஷயமா இருக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நல்லா வெற்றிகரமான அமைப்பு நல்லா பண்ணிக்கிறோம் நம்ம இன்னைக்கு.
இன்னைக்கு எத்தனை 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 வீட்டுக்கு
இன்னைக்கு வந்து ஒரு 350 வீட்டுக்கு போயிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 15 வீதிகள் மேலேயே நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம்.
எல்லா வீட்டுக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
எல்லா வீடு வீடும் நம்ம கொடுத்துட்டோம். ஒரு வழியில நம்ம கொடுத்துட்டோம்.
அவங்க ஒரு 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 ஃபீட்பேக் என்ன, ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
இல்ல நல்ல இந்த ட்ரிப்பு வந்து நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இந்த கரண்ட் பில்லுமே வீட்டு வரியெல்லாம் ஏறிடுச்சு. இந்த ரோடு சௌகரியமெல்லாம் ஒண்ணுமே எதுவுமே பண்ணல. எல்லாருமே வந்து ஓட்டுக்கு சொல்லிட்டு போறாங்க, திரும்பி கூட பாக்குறது இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
எவ்வளோ ஓட்டுங்க இந்த உங்க உங்க உங்க
இதுல வந்து ஒரு 1800 ஓட்டு இருக்குங்க மொத்தம்.
உங்க உங்களுடைய இது மட்டும் பத்து கேந்திரமா இல்லை வார்டுலையா?
நான் இந்த வார்டுல வந்துட்டு இருக்குங்க. ஆமா,
1000 ஓட்டு. நீங்க எவ்வளோ வார்டு பிஜேபி குழுவில் எவ்வளோ
இந்த ஓட்டுல வந்து எப்படி ஒரு 500 600 ஓட்டு ரீச் ஆகுங்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுதுங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க.
நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் காலையில ஒரு 8 மணில இருந்து 12 மணி வரை பிஎல்எஸ் நகரத்துல போனோம். போயிட்டு ஒவ்வொருத்த வீட்லயுமே அவங்க எத்தனை ஓட்டு இருக்குது, அவங்க பேரெல்லாம் எழுதி அவங்க போன் நம்பர் எல்லாம் கேட்டு வாங்கிட்டு வரும்போது வாலண்டியர் கொடுக்குறாங்க. ஆமாங்க, கண்டிப்பா இது ஒரு மாற்றம் வேணும்ட்டு எல்லாருமே போன் நம்பர் கொடுக்கல. ஒரு சிலர் மட்டும் தான் போன் நம்பர் கொடுக்கல, மற்ற எல்லாருமே போன் நம்பர் கூட எங்களுக்கு கொடுத்தாங்க.
இந்த இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிற ஆதிவேல்
ஆமா ஆமா, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இன்னைக்கு நல்லா இன்னைக்கு ஒரு மாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆதிவேல் ஐயா அவர் சாரு, அப்புறம் நம்ம சம்பத் அண்ணா, அப்புறம் KNC Rajendran, ID பொறுப்பாளர் சதீஷ், இவங்கெல்லாம் வந்து முன்னாடி நின்று பண்ணாங்க.
கேஎன்சி ராஜு
அதே மாதிரி இந்த வார்டு பொறுப்பாளர்கள் எல்லாருமே கூட வந்து நல்லா ஒரு கோஆபரேட் பண்ணி நம்மளுக்கு நல்லா பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே மாதிரி நம்ம பொது மக்கள் வந்து வாலண்டியர் கூட வந்து நல்லா கொடி பிடிச்சி மகளிர் எல்லாம் முதல் கொண்டு எல்லாமே வந்து இப்போ ஒரு உற்சாகத்தோட போயிட்டு வந்து யாருக்கும் ஒரு எந்த முகத்திலும் ஒரு களைப்பு இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கிற ஒரு சந்தோஷம் நிக்கிறோம் இன்னைக்கு எல்லாருமே.
பாரத் மாதா.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.